பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழா அதிகாலையில் சாமி தரிசனத்திற்காக குவிந்த பக்தர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பிள்ளையார்பட்டியில் பிரசித்தி பெற்ற கற்பக விநாயகர் கோவில் உள்ளது. இக்கோவில் சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாக கருதப்படுகின்றது. கோவிலின் பிரதான தெய்வமாக கற்பக விநாயகர் இருக்கின்றார். மலையை குடைந்து அமைக்கப்பெற்ற இக்கோவிலில் சுமார் ஆறடி உயரமுள்ள கற்பக விநாயகரின் உருவம் வடக்கு திசையை பார்த்து காணப்படுகின்றது. இந்த குகை கோவிலில் சிவன் மற்றும் பிற கடவுள்களின் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இதற்கு சான்றாக இங்கு பல கல்வெட்டுகள் பறைசாட்டுகின்றன. இந்த கோவில் பல விழாக்கள் நடைபெற்றாலும் ஆவணி மாதத்தில் நடைபெறும் சதுர்த்தி விழாவே பிரதான விழாவாகும். இந்த திருவிழா ஆண்டுதோறும் பத்து நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு விழா கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. கற்பக விநாயகர் தினம்தோறும் இரவில் மூஷிகம், சிம்மபூதம், கமல ரிஷபம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஆறாம் நாள் திருவிழாவாக கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி சூரனை வதம் செய்யும் நிகழ்ச்சியாக கஜமுக சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒன்பதாம் நாள் திருவிழாவாக நேற்று தேரோட்டம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நேற்று மாலை ஆண்டிற்கு ஒருமுறை மட்டுமே நடைபெறும் சந்தன காப்பு அலங்காரத்தில் மூலவர் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை காட்சியளித்தார். பத்தாம் நாள் பிரதான திருவிழாவான விநாயகர் சதுர்த்தி விழா இன்று நடைபெற்று வருகிறது. அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. விநாயகர் தங்க கவசத்தில் காட்சியளித்தார். பின்பு பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக அனுமதிக்கப்பட்டனர். அதிகாலை முதலே தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்த ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதைத் தொடர்ந்து காலை பதினோரு மணி அளவில் தங்க மூஷிக வாகனத்தில் கற்பக விநாயகர் கோவிலின் எதிரே உள்ள திருக்குளத்தில் எழுந்தருளி தீர்த்த குளத்தில் தீர்த்தவாரி நடைபெற்றது. ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் பங்கேற்றனர். பக்தர்களின் கூட்டம் அதிகமாக உள்ளதால் அவர்களின் பாதுகாப்பிற்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிவபிரசாத் தலைமையில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பக்தர்களின் வசதிக்காக மருத்துவம், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளை கோவில் நிர்வாகத்தினர் சார்பாக செய்துள்ளனர். இது மட்டுமில்லாமல் போக்குவரத்து துறை சார்பாக பிள்ளையார்பட்டி பேருந்து நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டு வருகின்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் பரம்பரை அறங்காவலர்கள் காரைக்குடி பழனியப்பன் மற்றும் நச்சாந்துப்பட்டி குமரப்பன் ஆகியோர் தலைமையில் நிர்வாகிகள் செய்து வருகின்றனர்.
போட்டோ.